வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி வந்து கோவில் விலாக் தான் பார்க்க போகிறோம். கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக போயிருந்தோம். எங்கள் வீட்டு குட்டி பையனுக்கு வந்து ஃபஸ்ட் பர்த்டே வருது. ஸோ அதுக்காக வந்து கோவிலுக்கு வந்து ஃபேமிலியாக எல்லோரும் ஒன்றா போயிட்டு வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்காளம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து சூளையில் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்க. இவனுக்கு தான் பர்த்டே வரப்போகுது. குட்டி பாப்பா ஆரியன், இவனுக்கு தான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக இன்றைக்கி எல்லோரும் ஃபேமிலியாக வந்து கோவிலுக்கு வந்திருக்கோம். சரியான சுட்டி பையன், வாலு பையன், ரொம்ப அமக்கலம் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்போ குட்டி சிஸ்டர் மழை நிலா பாப்பாவும் கூட சேர்ந்துக்க போகிறா.
போட்டோ போட்டோ எடுங்க யாருன்னா, போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க. இங்க பாரு பாப்பா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஆரியன், ஆரியன். ஏய், நீ உட்கார கூட, உட்காரணும்னு நினைக்கிறா. பாப்பா சாக்கி குடு, சாக்கி குடு, சாக்கி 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 சாக்கி. ஆ.
பாப்பா பாப்பா கொடு, பாப்பா கொடு,
பாப்பா குடுப்பா, அடிக்கூடாது. உனக்கு இல்ல.
ஆரியன், இங்க பாரு, இங்க பாரு. பாப்பாக்கு உம்மா கொடு, உம்மா கொடு, முத்தா கொடு, உம்மா கொடு.
ஐயோ, நல்லாவே இல்ல. பாப்பா பாத்து பாரு, பாரு.
கொஞ்ச நேரம் இந்த குட்டி பசங்க பண்ணுற ரகலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் என்ன, பொங்கல் வைக்க போயாச்சு. உண்மையை சொல்லணுன்னா நான்லாம் பக்கா ஏத்தியஸ்ட்டுங்க. ஆனால் ஃபேமிலி கூட ஜாலியாக இந்த கோவிலுக்கெலாம் வர்றதெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கும்ல. அப்படியே கொஞ்ச நேரம் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு குழந்தைங்க கூட விளையாடிக்கிட்டு டைம் போகிறதே தெரியல, ஜாலியாக இருந்துச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சாமிக்கு வச்சு படைச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கோவிலில் இருக்க எல்லாருக்குமே வந்து பொங்கலும் கொடுத்து முடிச்சாச்சு. கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு குளத்தை எட்டி பார்க்காம வர முடியுமா? கொஞ்ச நேரம் பாப்பாவுக்கு வந்து அந்த குளம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் அழகாக காமிச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கோவிலில் குவாலிட்டி டைம் வித் ஃபேமிலி, அப்படியே கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு பேசிக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் சாமியும் கும்பிட்டோம். ஃபைனலி ஃபேமிலி ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.